மாசம் பிறந்தா கட்ட மாட்டேன்றாங்க தாய்கள் இருக்காங்களா பெரியமா சின்னமா அவங்க பிள்ளைகளை வந்து இவங்க வந்து தந்தை கட்டிக்கிறாங்க அப்படி நான் கேட்டிருக்கு இஸ்லாமிய நண்பர் கொடுத்த எனக்கு விளக்கம் அதாவது எங்களுக்கு தாய் பாசம்னா அவங்க தகப்பன் வேற ஆகிறாங்கல்ல அப்படி அப்படின்னு சொல்றாங்க அதாவது ஐயா கேட்டதை விட தாந்திய நான் சொல்லிடுறேன் இஸ்லாத்துல வந்து இப்ப ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்கன்னு வைங்க ரெண்டு அண்ணன் தம்பிகள் வந்து அண்ணனுடைய மகனும் தம்பியுடைய மகளும் அண்ணன் தங்கச்சியா தான் ஆகுறாங்க அவங்களுக்குள்ள கல்யாணம் பண்ணலாம் இஸ்லாத்துல அதையும் தெரிஞ்சுக்கிறங்க அதே மாதிரி ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க அக்கா தங்கச்சி இவளுடைய மகனும் அவளுடைய மகளும் கல்யாணம் பண்ணிக்கலாம் நம்ம சமூகத்தில் அக்கா தங்கச்சி சொல்லுவோம் அப்ப சித்தப்பன் பெரியப்பன் மக்களுக்கு மத்தியிலையும் கல்யாணம் பண்ணிக்கிறலாம் சின்னம்மா பெரியம்மா மக்களுக்கு மத்தியிலையும் கல்யாணம் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு தான் இஸ்லாம் சொல்லுது ஒரு சைடு மட்டும் சொல்லல பண்ணலாம்

அந்த ஒரு ஜோடிக்கு தான் அம்பது பேரும் இறந்திருக்கிறோம் எல்லாரும் அப்ப எல்லாரும் இணங்க முடியாது யாரையும் யாரும் கட்ட முடியாம போயிரு அப்படி பார்க்க கூடாது அதாவது திருமணத்தில் எவ்வளவு பார்க்க முடியும்னு கேட்டா ஒரே தாய்க்கு ரெண்டு பேர் பிறந்திருக்கிறாங்க இஸ்லாம் யார சகோதரர்கள் ஒத்துக்கிறோம் கேட்டா ஒரு தாய்க்கு பிறந்த ரெண்டு பேர் கட்டிக்கிறவே கூடாது ஒரு தகப்பனுக்கு பிறந்த ரெண்டு பேர் அவங்க கட்டிக்கிறவே கூடாது ஒரு தாய்க்கும் ஒரு தகப்பனுக்கு பிறந்தவர்கள் இந்த மூணு மூணுல எந்த வகை இருந்தாலும் கட்டிக்கிற கூடாது இப்போ ஒருத்தனுக்கு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு ஆம்பளை பிள்ளை முன்னாடி செத்து போயிட்டான் அவனே இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்றான் அதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இது தாய் ரெண்டு வேறையாக இருந்தாலும் ஒரு தகப்பன் ஆயிடுறான் ஒரு தகப்பனுடைய பிள்ளையா இருக்குன்னால அவன் கட்டிக்க முடியாது ஒரு தகப்பன் ஆயிடுறான் சில நேரத்தில் தாய் மட்டும் ஒன்றா இருக்கும் ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணி அவளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை புருஷனாக செத்து போய்ட்டான் இன்னொருத்தரை கல்யாணம் பண்றா அதுல ஒரு பொம்பளை பிள்ளை இப்போ வந்து தகப்பன் ரெண்டு பேருக்கும் வேற வேற இந்த பிள்ளைக்கு தகப்பன் வேற அந்த பிள்ளைக்கு தகப்பன் தாய் ஒண்ணு இது சகோதரன் இஸ்லாம் சொல்லுது அதாவது தாய் மட்டும் ஒன்னா இருந்தாலும் சகோதரர்கள் தகப்பு மட்டும் ஒரு ஆளா இருந்தாலும் சகோதரர்கள் ஒரே தாய் ஒரே தந்தைக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க அவங்களும் கட்டிக்க கூடாது இந்த மூன்றை தவிர மற்ற சகோதரத்துவமெல்லாம் எல்லாம் பார்மாலிட்டி சும்மா நம்மளா சொல்லிக்கிறது நான் கேட்கிறேன் உங்க சகோதரன் என்பதற்குரிய பங்கை உங்க சித்தப்ப மகன் கொடுத்தீங்களா சொத்துல உங்களுடைய சொத்தை நீங்க செத்து போயிட்டீங்க ஒரு லட்சம் விட்டுட்டு போயிட்டீங்க நீங்க சித்தப்ப மகனையும் சின்னம்மா மகனையும் சகோதரனடா திருகிட்டு இருந்தீங்க இப்போ உங்க சொத்தை வந்து சித்தப்ப மகன் அவரும் ਆப்ப பங்காளி வா சின்னமா மகளை நீனும் வா யாராகுப் போறீங்களா இந்த காசு வரும்போது நம்ம கரெக்ட்டா சகோதரன யாருன்னு புரிஞ்சிக்கிறோம் சகோதரனை எங்க புரியறோம்னு கேட்டா கை செய்ய ஏற்கனவே நான் எச்சரிக்கை பண்ணியிருக்கேன் உங்களுடைய எந்த ரியாக்ஷனையும் காட்டக்கூடாது நீங்க செஞ்சது சரியான செயல் இல்லை அறிவுப்பூர்வமான விளக்கங்கள் தரக்கூடிய இடத்துல வந்து இந்த மாதிரியான உங்களுடைய இதை எனக்கு வேற மாதிரி காட்டுவீங்க ஊயிம்பிங்க அப்புறம் இதுதான் கடைசியா இருக்கணும் கைதட்டல் கூடாது கருத்தை தான் கவனிச்சு கேட்கணும் இப்போ நான் எழுதி சொல்ல வர்றேன்னா நம்முடைய சகோதரன் யார் என்பதை வந்து அந்த சில்லரை வரும்போது கரெக்டா தீர்மானிச்சிடறோம்ல அதான் சகோதரன் எவன் உன்னுடைய சொத்துக்கு பங்காளியா வருவானோ எவள் உன்னுடைய சொத்துக்கு சகோதரி என்ற முறையில் பங்காளியா வருவாளோ அவள் தான் சகோதரி மற்றதெல்லாம் நீ ஃபார்மாலிட்டிக்கு சொல்றேன்னு அர்த்தம் நெசமா சொன்னா பங்கு கொடு நெசமா சொல்வதாக இருந்தால் அதுல பங்கு கொடுக்கணும் இது ஒரு பாயிண்ட் முதல் பாயிண்ட் ரெண்டாவது பாயிண்ட் என்ன தெரியுமா இதுல நமக்கு நெருடல் வர்றதுக்கு காரணத்தை விளக்கி போடுறாங்க இப்போ இந்த சேஞ்ச் ஆகுதுன்னு வைங்க இப்போ என்னுடைய அண்ணன் வச்சுக்கிறோமே என்னுடைய சகோதரர் அவருக்கு ஒரு மகள் எனக்கு ஒரு மகன் எனக்கு ஒரு மகன் என்னுடைய சகோதரருக்கு ஒரு மகள் வச்சுக்கிறோம் என்னுடைய மகன் பிறப்பதற்கு நான் மாத்திரம் காரணம் இல்லை நானும் இன்னொரு பெண்ணும் காரணம் எங்க ரெண்டு பேருடைய அந்த இரத்த அணுக்களும் உயிரணுக்களும் சினை முட்டைகளும் கலந்து இன்னொரு பிறவி உருவாகுது நானே உருவாக்க அதாவது என்னுடைய குழந்தை பிறப்பதற்கு வந்து நான் மாத்திரம் காரணமாக இருக்க முடியாது என்னோட ஒரு பெண்ணும் தேவைப்படுறான் அந்த பெண்ணுடைய சினை மூட்டையும் என்னுடைய உயிரணும் சேரும் பொழுதுதான் ஒரு குழந்தை ஜனிக்க முடியுது ரெண்டு ஆகும் பொழுது அது வேற ஒன்றாக உருவாயிடுது சீனையும் தேயிலையும் பாலும் சேர்ந்தவங்க தேனீ ஒரு பேரை எடுக்கிற மாதிரி இது வேற ஒரு பேரை கொண்டு போயிடுது அதே மாதிரி என்னுடைய அண்ணனுக்கு ஒரு மகள் இருக்கிறான்னு சொன்ன அந்த மகள் எங்க அண்ணன் வயிற்றுல இருந்து பிறந்து வரல அவருடைய உயிரணுவும் அந்த பொம்பளையுடைய சினை முட்டையும் மிக்ஸ் ஆகி அது ஒரு புது மாதிரியான ஒரு பொருள் தான் அது உருவாகுது எங்க மிக்சிங் நடந்துருச்சோ அங்க சகோதரத்துவம் அடிபட்டு போயிடும் மிக்சிங் ஆயிடுச்சு வேற ஒரு அந்த பொம்பளை யாரு யாரோ ஒரு பொம்பளை என்னுடைய பொண்டாட்டி வந்து எங்க அண்ணனுக்கு யாரு எனக்கு பொண்டாட்டி எங்க அண்ணனுக்கு யாரு யாரோ ஒருத்தி எங்க அண்ணன் பொண்டாட்டி எனக்கு யாரு நீங்க பழமொழி சொல்லிக்கிறீங்க அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி சொல்றதுக்கு தானே நடைமுறைக்கா சரியா வருமா அண்ணனுக்கு பொண்டாட்டியா இருக்கிறோம் எனக்கு யார் யாரோ ஒருத்தி எனக்கு என்னது யாரோ ஒருத்தி அவருக்கு பொண்டாட்டி யாரோ ஒருத்தி அப்ப என்னைய பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தியுடைய வயிற்றுல பிறந்த உள்ள இது மிக்சிங் ஆயிடுச்சு அவரை பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தியுடைய வயிற்றுல பிறந்த ஆம்பளை பிள்ளை இது இவ்வளவுதானே மிக்சிங் ஆகி இதனால தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா நேரடியான எல்லாரும் இப்ப சகோதரர்கள் அவங்களை கூப்பிடலாம் இது சகோதரர் ஆகிறாரு இது ஒரு அந்தஸ்துக்காக ஒரு மரிய நாகரிகத்துக்கு சொல்றது அன்பிற்குரிய சகோதரர்கள் நான் சொன்ன உடனே என் வீட்டுல வந்து பங்குக்கு வருவீங்களா யாராச்சும் சும்மா அன்பிற்குரிய சகோதரன் தான் இதெல்லாம் அப்படி சொல்லிக் கொள்வதை எல்லாம் நீங்க சகோதரன் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தப்பு அது இப்படி எல்லாம் இல்லன்னா யாரோடய நீங்க வாழ்க்கை நடத்த முடியாது எங்கிட்ட சுத்தி பார்த்தாலும் சகோதரன் நிற்பான் எவனை கொண்டாலும் சரி எங்க யாவது ஒரு முறையில சகோதரன் வந்து நிக்காம இருக்க மாட்டான் மனித அதனால தான் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா இந்த சகோதரர்களுக்குள்ள பண்ணிக்கிறாங்க மத்ததெல்லாம் சும்மா நம்மளா சொல்லிக்கிறது நான் கேட்கிறேன் இப்படி வைங்களேன் இதை புரிந்து கொள்வதற்கு இன்னும் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு உதாரணத்தை உங்களுக்கு புரிஞ்சு போயிடும் இப்ப எடுத்துக்கிறேன் எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் எனக்கு ஒரு அண்ணன் எனக்கு ஒரு அக்கா எனக்கு ஒரு பிள்ளை இருக்கு என்னுடைய அண்ணனுக்கு ஒரு பிள்ளை இருக்கு என்னுடைய அக்காவுக்கு ஒரு பிள்ளை இருக்கு அதாவது எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை என்னுடைய அண்ணனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை எங்க அக்காவுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இப்ப என்னுடைய இந்த மகன் என்னுடைய அண்ணனுடைய அண்ணன் மகன் மகளை வந்து கட்டிக்கிற கூடாது உங்க மனசு சொல்லுது சரி எந்த அக்கா மகளை கட்டிக்கலாம் சொல்லுது உங்க மனசு அட ஒரே நாங்க மூணு ஒண்ணு தானேங்கிற அட என்னோட பிறந்த ஆம்பளை இவர் என்னோட பிறந்த பொம்பளை இவர் என்னுடைய அக்கா என்பவள் என்னோட பிறந்த ஒரு தாய் எந்தைக்கு பிறந்த பொம்புளை இவரும் ஒரு தாய் எந்தைக்கு பிறந்த ஆம்புளை நாங்க மூணு பேரும் ஒரு வயிற்றுல தான் கிடந்தோம் நானும் அந்த வயசுல இருந்தேன் என் அண்ணன் அந்த வயசுல இருந்தாரு எங்க அக்காவும் அந்த வயசுல இருந்தாரு அப்படிப்பட்ட நேரத்தில் அதே அதே இனம் தான் உட்கார்ந்துட்டு இருக்குது நம்ம என்ன பண்றோம் இவரு பிள்ளைய கட்டிக்கிறாரு அவ பிள்ளைய கட்டிக்கிறீங்களே நீங்க அப்படி இது என்ன பாத்தீங்கன்னா அதுவும் கூட சொல்லணும் அவங்க யாருங்க சின்னமா என்னுடைய மாமி தானே மாமி மகளை கட்டிக்கிறது மட்டும் என்ன நியாயம் மாமி சித்தப்பட ஒண்ணு தானுங்க உங்க தமிழ்ல பழமொழி சொல்லுவீங்களா அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பீங்கல்ல அத்தைன்னு சொல்றவளுக்கு மீச முளைச்சிருந்தா அவ சித்தப்பனா இருப்பா அதான உண்மை அந்த அடிப்படையில் பாருங்களேன் அப்ப இது செய்யும் என்ன சிம்பிளான ஒரு லாஜிக் இது இஸ்லாம் வந்து ஒரு பிராக்டிக்கலான ஒரு மார்க்கம் அதனால இத எந்த அளவுக்கு விளக்கம் போதுன்னு நினைக்கிறேன்